News TN நேயர்களுக்கு வணக்கம். இது பனையூர் வில்லாஸ் வழங்கும் உங்களில் யார் சிறந்த தற்கூரி. இன்னைக்கு நம்ம பல மாவட்டங்கள்ல இருந்து பல தற்கூரிகளை பொறுக்கி எடுத்தோம். அப்படி 3 தற்கூரிகள் இன்னைக்கான போட்டிக்கு தேர்வாயிருக்காங்க. முதல் முதலா இந்த அரங்கத்துக்கு நான் தான் சிறந்த தற்கூரி அப்படின்றத நிரூபிச்சே ஆவன்னு சொல்லி விக்கிரவாண்டியில இருந்து விசில் வினோத் தான் வந்திருக்காரு. அவரை தான் கூப்பிட போறோம். வாங்க விசில் வினோத். எச்சி மூட்டு உக்காரு. இங்க என்ன ஊஞ்சலா கட்டி தொங்க விட்டுருக்காங்க? மனசுல அப்படியே படையப்பா நினைப்ப அடிச்சா வச்சுக்க அட்டப்பு தெரிச்சிரும்.
சரி சரி, அடுத்து எங்க ஆட்சி தான் பாத்துக்கோங்க.
உக்கார. உங்க ஆட்சி வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ம். சரி.
மூடிக்கிட்டு கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு, அப்பதான் பட்டத்தை கொடுப்பேன். சரியா?
ஓகே.
சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் மேடம். தளபதிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். என்ன கேள்வி கேட்பீங்களோ கேளுங்க. சிறந்த தற்குறி அப்படின்ற பட்டத்தை வாங்கிட்டு தளபதிக்கு போயிட்டு தளபதி கிட்ட இருந்து கன்னத்துல ஒரு முத்தம் வாங்கினதான் என்னோட கோலே.
அவனா நீ?
இல்ல இல்ல மேடம், தளபதி மேடம், எங்க தளபதி, அவருக்காக.
ஓ அப்படி. சரி ஓகே.
ஆமா ஆமா.
அது என்னப்பா விசில் வினோத்?
விசில் வினோத்னா விசில் அடிக்கிறேன் பாத்தீங்களா? விசில் சின்ன ஒதுக்குறதுக்கு முன்னாடி நான் வந்து விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால விசில் வினோத்னு எனக்கு பேர் வச்சுட்டாங்க.
ரொம்ப கன்றாவியான பிளாஷ்பேக்பா.
ஆமா மேடம்.
சரி, எந்த தருணத்துல நீங்க ஒரு தற்கூரி அப்படின்றத உணர்ந்தீங்க?
இல்ல மேடம், அஜய் சார் படம்னாலே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பாத்துருவேன் மேடம். இந்த போஸ்டர்ல 100 அடி அடிச்சாங்கன்னு வைங்க, அதுல 100வது அடியில போயிட்டு பால் பாக்கெட் அப்படியே பிரிச்சு அஜய் போஸ்டர் மேல ஊத்துவோம் பாருங்க, எல்லாருமே ஏன்னு கத்துவாங்க. அப்போ ஒரு ஃபயர் வரும் பாருங்க. அந்த ஃபயர் தான் ஒரு பெரிய.
ஒரு அடி ஸ்லிப்பா இருந்துச்சுன்னா ஃபயர் வராது, ஃபயர் சர்வீஸ் தான் வரும் பாடி அள்ளி போட்டு போறதுக்கு.
என்ன மேடம் நெகட்டிவா பேசாதீங்க மேடம்.
அப்புறம் என்னப்பா தற்கொலைங்களாப்பா, 100 அடிக்கு பேனர் வைக்கிறதே தப்பு, முட்டாள் மாதிரி அது மேல ஏறி பாலபிஷேகம் பண்ணுவன்ற.
68 படத்துக்கு ஏறி இருக்கேன், ஸ்லிப்லாம் ஆகல. கடைசி படத்துக்கும் கடைசியா ஏறி இறங்கிடுவேன்.
சரிப்பா, நீங்க அஜய் அவர்களுடைய படம் பார்த்து அவருக்கு ரசிகரான அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்தினால அவருடைய படம் சம்பந்தமான கேள்வியை உங்ககிட்ட கேட்கிறேன்.
ம். சூப்பர் மேடம், கரெக்டா பதில் சொல்.
அதெல்லாம் தேவையில்ல, மூடிக்கிட்டு கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, சரியா?
வேணாமா? Okay madam.
உங்களுக்கான முதல் கேள்வி என் மூஞ்சில வராதுப்பா, இங்கதான் வரும், இங்க பாருங்க.
ம். Okay madam. ம் ம்.
ஓகே. ஜனநாயகன் படம் எப்போது வெளியாகும்? ஆப்ஷன் ஏ தளபதி முதல்வரான பிறகு, ஆப்ஷன் பி தேதி பின்னர் அறிவிக்கப்படும், ஆப்ஷன் சி 2086 தீபாவளிக்கு, ஆப்ஷன் டி வெளியாகாது.
2086 ரிலீஸ் ஆகும் மேடம் ஜனநாயகன்.
ஏன்பா?
ஏன் சொல்றேன்னா, இப்ப இருக்க தலைமுறைக்கு அஜய் அவங்கள தெரியும், அஜய் அவங்கள தெரியும், கை குழந்தையில இருந்து எல்லாம் தெரிஞ்சிடும். 2086ல எந்த தலைமுறை இந்த தலைமுறை இருப்பாங்களான்னு சொல்லி தெரியல. அந்த தலைமுறையில இருக்கிறவங்களுக்கு அஜய் அவங்கள ஞாபகப்படுத்துறதுக்காக அந்த படத்தை அப்ப ரிலீஸ் பண்ணுவோம் மேடம்.
86ல இவ்வளவு கான்ஃபிடன்ஸ் சொல்லணும், லாக் பண்ணிக்கிறேன்ப்பா.
86ல மேடம். Confident madam.
Okay, computer G lock option C 2086 Deepavali. வாய் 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 கழுத்து வரைக்கும் பேசுறேன்.
Madam madam madam, கல்வித்துறை மேடம்.
ஏன் கிளம்புடா நீ,
குஷி அண்ணனை கொடுத்த மாதிரி ஏதாவது பெட்டி கொடுக்குறேன் மேடம்.
கிளம்புடா, கிளம்பு கிளம்பு கிளம்பு,
கன்ஃபார்மா அந்த ஊஞ்சல் மேல வச்சிருவோம்.
வெளுத்துறோம் வெளுத்து, கிளம்புடா. ஏங்க உள்ள வரும்போதே அவன் வந்து நல்லவனா இல்ல மென்டலான்றதை பார்த்து அனுப்புங்க. இங்க வந்து ஏன் கழுத்தை இருக்கிறானுங்க? எப்பா அடுத்த ஆள் அனுப்புப்பா. நம்ம போட்டிக்கு வந்த முதல் போட்டியாளர் முதல் கேள்வியிலே முக்கிட்டு போனதால அடுத்த கட்டமா இரண்டாவது போட்டியாளர் தான் கூப்பிட போறோம். இவங்க திண்டிவனத்துல இருந்த த்ரிஷா சுரேஷ், அவங்கள தான் கூப்பிட போறோம். வாங்க த்ரிஷா சுரேஷ்.
உட்காருமா, உட்காரு.
சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. அது என்னம்மா பேரு திரிஷா சுரேஷ்?
ம். ஒண்ணும் இல்ல மேடம். என்னோட தளபதிக்கு வந்துட்டு த்ரிஷாவையும் பிடிக்கும், கீர்த்தி சுரேஷையும் பிடிக்கும்ன்ற ஒரே காரணத்துக்காக அங்கமால இருந்த என்னோட பேரை மாத்தி த்ரிஷா சுரேஷ்னு வச்சுக்கிட்டேன். அதான்.
ரொம்ப கேவலமான பிளாஷ்பேக்கா இருக்குமா. அவருக்கு இன்னொரு 10-15 நடிகையை பிடிச்சா எல்லா பேரையும் சேர்த்து வச்சுப்பியாமா நீ?
இப்படி வைக்கணும்னு ஆசைதான், ஆனா வைக்க முடியாதே.
சரி, நீங்க வந்து எந்த தருணத்துல நீங்க ஒரு தற்கூரி அப்படின்றத உணர்ந்தீங்க?
என் தளபதி பேசி அந்த பேச்சிலே மயங்கி விழுந்துட்டேனா, என் புருஷனை விட என் தளபதி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா பாத்துக்கங்க. அதனாலதான் என்ன பண்ணேன், அவரோட பேச்சுல மயங்கி, அது மட்டும் இல்லாம என் புருஷனை வந்து 2 டைம் கொல்லணும் அப்படின்ற மாதிரி முடிவெல்லாம் பண்ணேன். அவனோட நல்ல நேரம் அவன் தப்பிச்சிட்டான்.
ஏம்மா மனுஷியாமா நீ? அவர் பேசுனது கேட்டு கட்டின புருஷனையாமா கொலை பண்ண பாப்ப?
என்னதான் இருந்தாலும் தளபதி தானே எனக்கு முக்கியம்.
ஐயோ, நீ பயங்கரமான தற்கூரியா இருப்ப போலயே. சரிம்மா, உனக்கான முதல் கேள்விக்கு போயிடலாமா?
போலாம் போலாம் போலாம்.
உங்களுக்கான முதல் கேள்வி மூஞ்சில வராதுமா கேள்வி. இங்க டிஸ்பிளே பாத்தீங்கன்னா இங்க வரும் கேள்வி, சரியா?
சரிங்க மேடம், சொல்லுங்க சொல்லுங்க.
பாதிக்கப்பட்ட மக்களை தளபதி எங்க வந்து சந்திப்பார்? Option A Neelankarai, option B சம்பவ இடம், option C Panaiyur, option D Skype video call. சொல்லுங்க, இதான் உங்களுக்கான முதல் கேள்வி.
ம்.
சரியான பதில் என்னவா இருக்கும்?
Option C Panaiyur.
என்னம்மா பனையூர்னு இவ்ளோ கான்பிடண்டா சொல்றீங்க, என்ன காரணம்?
ஏன்னா என் தளபதி கட்சி ஆபீஸை தவிர வேற எங்கேயும் போக மாட்டாரு. அவருக்கு அதை விட வேற இடமும் தெரியாது. அதனால கட்சி ஆபீஸ்க்குள்ள மட்டும்தான் அவர் வந்துட்டு எல்லாமே பண்ணுவாரு.
கட்சி ஆபீஸ்க்கு வருவாரா முதல்ல, இல்ல நீலாங்கரை வீட்ல இருப்பாரா? என்னம்மா, சரி விடுங்க, லாக் பண்ணிடலாம்ல?
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
Computer G lock option C Panaiyur. Wow, Trisha Suresh சரியான பதில சொல்லி அடுத்த கேள்விக்கு நீங்க தகுதியாகிருக்கீங்க.
Okay, thank you.
இந்த தருணத்தை எப்படி நீங்க உணர்றீங்க?
ரொம்ப பெருமையா உணர்றேன் மேடம்.
அடுத்த கேள்வி இருக்கு, அதுக்கும் சரியா சொன்னாதான் மூன்றாவது கேள்விக்கு போவோம், சரியா?
Okay okay. ம்.
ஓகே, உங்களுக்கான அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை தொகுதிகள் உள்ளது? Option A 243, option B 234, option C 255, option D 310. சொல்லுங்க, இது எது சரியான பதிலா இருக்கும்?
ஆப்ஷன் டி 310. ஏன்னா அதுதான் அதிகமா இருக்குது. என் தளபதி எப்படியும் அதுல ஜெயிச்சிருவாரு.
ஓ, தமிழ்நாட்டுல மொத்தம் 310 தொகுதி இருக்காமா?
ஆமா,
ஓ, உங்க அரசியல் அறிவு எங்கேயோ இருக்கே, எப்படி கத்துக்கிட்டீங்க அரசியல்? யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க?
எல்லாம் என் தளபதி கிட்ட இருந்துதான்.
சரிம்மா, சரியான பதில் என்னன்ற பாத்துருவோமா?
பாத்திரலாம்.
Computer G lock option D 310. பேச்சு பேச்சு பேச்சு, படத்தை பார்த்து பேரை மாத்தினா மட்டும் பத்தாது, முதல்ல என்ன அரசியல்ல இருக்கு, எத்தனை தொகுதி இருக்குன்றத கண்டுபிடிக்கணும். மொத்தம் 234 தொகுதி தான் இருக்கு, 310 தொகுதி இருக்கான்.
கொஞ்சம் தானே சேர்த்தி சொல்லிட்டேன்.
ஏம்மா அடிச்சேன்னு வச்சுக்க, இது என்ன இது உங்க தளபதியோட படத்துக்கு வர கலெக்ஷனை கொஞ்சம் தானே சேர்த்து சொல்லிட்டேன்ற தொகுதிமா அரசியல்மா, கிளம்பு முதல்ல. எங்க இருந்துடா புடிக்கிறீங்க இவங்க எல்லாம்? எப்பா டே, அடுத்த ஆள் அனுப்புங்க. நம்ம போட்டியுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இறுதி போட்டியாளரா விழுப்புரத்துல இருந்து விசில் அடிச்சா வேலாயுதம் அப்படின்னு ஒருத்தர் தான் வந்திருக்காரு. அவர் தான் கூப்பிட போறோம். வாங்க, விசில் அடிச்சா வேலாயுதம்.
ஏய் சீ உட்காரு. உள்ள வந்தா வந்து உட்காரு, அதை விட்டு காதாண்ட கத்திட்டு இருக்க. அது என்னப்பா பேரு? விசில் அடிச்சான் வேலாயுதம். இந்த மாதிரி கேவலமா பண்றதுனால தான் விசில் அடிச்சான் வேலாயுதம் உன் பேரு. ஏய் பேசுடா, வாயில நான் கொழுக்கட்டையா வச்சிருக்க, துப்பிட்டு பேசுடா.
மேடம் இனிமேல் நாங்க பேச மாட்டோம், எங்க விசில் தான் பேசுவோம்.
ஐயோ தம்பி, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதீங்க, கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவாங்க.
சாரி மேடம், பேசுறேன் மேடம். விசில் எடுத்து
பேசு பேசு, விசில தூக்கி போடு, பேசு.
வணக்கம் மேடம்.
அது என்ன பேரு?
இதுக்கு முன்னாடி எங்க ஊர்ல விசில் அடிச்சா விசால் தான் கூப்பிட்டு இருந்தாங்க. எப்ப நம்ம தலைவர் வந்து படம் வேலாயுதம் படம் நடிச்சாரோ அன்னில இருந்து என் பேரை வந்து விசில் அடிச்சா வேலாயுதம் மாத்திட்டேன்.
ஏன்பா அதை விட நல்ல படம்லாம் நிறைய நடிச்சிருக்காரே, அது ஏன் வேலாயுதம்?
மேடம் அதெல்லாம் வந்து தப்பு பண்ற தீய சக்தியெல்லாம் சும்மா அடிச்சு துவம்சம் பண்ணுவாரு. அதனாலதான் வந்து அந்த பேரை நான் எடுத்துட்டேன்.
ஓ அப்படி.
ஆமா, விசில் அடிச்சு அடிச்சே அந்த தீய சக்தியெல்லாம் ஒழிப்பேன் மேடம்.
டேய் தீய சக்தியை போய் உன்னோட ஏன்டா என் காது ஜவ்வா அறுத்துருவ போல. சரி, நீ எந்த தருணத்துல நீ ஒரு தற்கூரின்றத உணர்ந்த அதை சொல்லு.
உங்களை பார்க்கும்போது எனக்கு தீய சக்தி மாதிரி தெரியுது மேடம். எங்க தலைவர் வந்து பேச ஆரம்பிச்சாருன்னா சும்மா திருக்குறளா சொல்லுவாரு. அது திருக்குறள் கூட கிடையாது, தலைவரோட அஜய் குரல். அந்த குரலை பார்த்து நான் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி நானும் விசில் அடிச்சே வந்து குரல் சொல்லணும்னு பூகம்பமா வந்து எழுந்தேன். அது அன்னையிலேருந்து நான் வந்து தற்கூரின்றதை உணர்ந்தேன் மேடம்.
தம்பி, ஒரு ஷோல ஒருத்தன் பைத்தியமா வரலாம், ரெண்டு பேர் பைத்தியமா வரலாம், வரவன் பூரா பைத்தியமா இருந்தா என்னப்பா பண்றது?
மேடம் நாங்கள் ஒன்றும் பைத்தியக்காரங்க இல்லை. 2026ல ஆள போற சூத்திரக்காரர்கள்.
தம்பி அசிங்கமா பேசாதீங்கப்பா, ஒரு டிவி முன்னாடி உட்காந்துட்டு.
மேடம் சூத்திரம்னா என்ன? ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை இறக்கி 2026ல எங்க தலைவர் அஜய் ஜெயிச்சு எங்க அண்ணன் குசி வந்து பொதுச்செயலாளர் ஆகி சும்மா தமிழ்நாட்டையே செதற விடுவாரு.
சரிப்பா, கேள்விக்கு போயிடலாமா? நீ செதற விடு, அதெல்லாம் அப்புறமா விடு, சரியா?
போயிடலாம் மேடம்.
ஐயோ டேய் கம்முனு உக்கார்றா, கடுப்பாயிருவான் அப்புறம் நானே. சரி, உங்களுக்கான முதல் கேள்வி, அஜய் அவர்கள் இந்த தேர்தலில் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார்? ஆப்ஷன் ஏ அனில், ஆப்ஷன் பி மடக்கு ஊதி, ஆப்ஷன் சி தொடப்பக்கட்டை, ஆப்ஷன் டி Bussy Anand முகம்.
மேடம் இது சிம்பிள் கொஸ்டின் மேடம். இதெல்லாம் எதுக்கு மேடம்? மேடம் வேணவே வேணாம், ஆப்ஷனே வேணாம். கரெக்டாக நான் சொல்லுவேன்
மூடிக்கிட்டு ஆப்ஷனை பார்த்துட்டு அதுக்கு என்ன பதிலா இருக்குன்றத சொல்லுங்க நீங்க.
மேடம். கண்ணை மூடிட்டே சொல்றேன் பாருங்க. ஆப்ஷன் பி மடக்கூதி.
தம்பி என்னப்பா பேசிட்டு இருக்க நீ?
மேடம் நான் வந்து
பிரிச்சு தெளிவா சொல்லுப்பா.
மேடம் நல்லா பார்த்துக்கோங்க. மடக்கிட்டேன், ஊதிட்டேன், மடக்கு ஊதி.
தம்பி நீ சொல்ற பரவாயில்ல, வெளியே இருக்கிறவங்க எல்லாம் கேப்பே விடாம பேசிட்டு இருக்கானுங்கப்பா.
ம் ம் ம்
உங்க சின்னத்தை கெட்ட வார்த்தையா மாத்திட்டாங்க.
மேடம் அதெல்லாம் வந்து தீய சக்தி பார்க்குற வேலை. அந்த தீய சக்தியெல்லாம் நாங்கள் ஊதி ஊதியா ஒழிப்போம் மேடம்.
சரி, லாக் பண்ணிடலாமா ஆப்ஷன் பிய?
லாக் பண்ணிடுங்க, எனக்கே தெரியுமே.
Computer ji lock option B மடக்கு ஊதி.
ஓ, சரியான பதில சொல்லிட்டீங்க. இப்போ நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு தேர்வாகுறீங்க. உங்களுக்கான அடுத்த கேள்வி என்னன்றதை பாத்துடலாமா?
போயிடலாம் மேடம்.
தளபதி பாண்டிச்சேரி மக்களுக்காக என்ன செய்வார்?
சரக்கு.
தம்பி, நான் ஆப்ஷனே முடிக்கல, சரியா? மூடிக்கிட்டு உட்கார்ந்து கேளு. ஆப்ஷன் ஏ சரக்கு, ஆப்ஷன் பி முறுக்கு, option C ration card, option D whistle. இதுல பாண்டிச்சேரி மக்களுக்கு அவர் என்ன செய்வாரு, என்ன செய்வேன்னு சொன்னாரு? நீங்க அந்த பாண்டிச்சேரி மாநாடுக்கு போனீங்கல்ல?
மேடம் போனேன் மேடம், போனேன் மேடம். இப்பதான் மேடம் எனக்கு வந்து அறிவு வருது.
ம்.
இப்பதான் தற்கூரின்றது வந்து உணர்றேன். இப்ப வந்து என்ன தெரியுதுன்னா, அன்னைக்கே பாண்டிச்சேரி மீட்டிங்ல நம்ம தலைவர் சொன்னாரு, பாண்டிச்சேரியில ரேஷன் கார்டே கிடையாதுன்னு.
ஆ ஆ
ஒருவேளை என்ன வருவார் மேடம். 2026ல எங்க தலைவர் வந்து ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா பாண்டிச்சேரி மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும், தமிழ்நாட்டிலாச்சும் ஒரு குடும்பத்துக்கு தான் ஒண்ணு ரேஷன் கார்டு. தலைவர் வந்து ஒரு ஒரு நபருக்கும் வந்து ஒரு ரேஷன் கார்டு வாங்கி தருவார் மேடம்.
ஒரு ஒரு நபருக்கும் ரேஷன் கார்டாப்பா?
ஆமா மேடம், ஆமா மேடம்.
நேத்து பிறந்த குழந்தைக்கு
கரு உண்டாக்கும் போது தருவார் மேடம் எங்க தலைவர்.
வயித்துக்குள்ள இருக்கும்போது ரேஷன் கார்டு கொடுத்துருவாரா?
ஆமா, option C madam, ration card.
Computer ji lock option C ration card.
ஐயோ ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்.
Wow, சரியான பதில சொல்லிருக்கீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க மட்டும் இல்ல, உங்க தலைவரும் தற்கூரி தான் தெரியுது.
ஏய், ரொம்ப நன்றி மேடம்.
பைத்தியக்காரனாய, பாண்டிச்சேரியில எல்லா இடத்துலயும் ரேஷன் கடை இருக்கு. எவனோ கூமுட்ட மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்கான், அதை போய் அவரு படிக்காமலே அங்க ஒப்பிச்சிருக்காரு.
மேடம் அதனால எங்கள் தலைவர்லாம் கரெக்டாக பேசுவார்
நீ பாத்திருக்கியாடா பாண்டிச்சேரியில ரேஷன் கடை இல்லாதத?
மேடம். என் ஃப்ரெண்டு கூட இருக்கான், விழுப்புரம் தானே நான், பக்கத்து மாவட்டம் தான் pudhucherry.
ரேஷன் கடையில போய் தானே பொருள்லாம் வாங்குவான்.
பொருள் வாங்க நான் முன்ன பின்ன ரேஷன் கடைக்கு போனால், நாங்கள் பாண்டிச்சேரி போனாலும் வேறு கடைக்கு தான் போவோம்.
அதானே உங்களை மாதிரி ஆளுங்களை கட்சிகளை வச்சுக்கிட்டு கட்சி எப்படா வளரும், அவர் எப்படா முதலமைச்சர் ஆவாரு?
சரி மேடம், அடுத்த கொஸ்டின் போகலாம்.
உங்களுக்கான இறுதி கேள்வி. இந்த கேள்வியை மட்டும் சரியா சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க தான் சிறந்த தற்கூரிக்கான பட்டத்தை வாங்க போறீங்க தம்பி.
ம் ம் போயிடலாம் மேடம்.
போயிடலாமா? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அஜய் அவர்கள் எத்தனை தொகுதிகளில் ஒரே சமயத்தில் போட்டியிடுவார்?
ஆகா, மேத்தமேட்டிக்ஸ் வருது
ஆப்ஷன் ஏ 1, ஆப்ஷன் பி 2, option C 4, option D 5. சொல்லுங்க, சரியான பதில சொன்னீங்க அப்படின்னா நீங்க தான் பட்டத்தை வாங்க போறீங்க.
மேடம். புடிச்சிட்டேன் மேடம். நம்ம தளபதியோட ரெண்டாவது மாநாடு மதுரையில் என்ன சொன்னாரு மேடம்?
என்ன சொன்னாரு?
மதுரையில மதுரை கிழக்கு தளபதி, மதுரை மேற்கு தளபதி, மதுரை மத்திய தளபதி, மதுரை உலகமெங்கும் தளபதி தான் மேடம்.
மதுரை உலகமெங்கும் தளபதியா?
ஆமா மேடம். அதனால என்ன தெரியுதுன்னா, அதிகமா வந்து தளபதி தான் நிப்பாரு. நீங்க கொடுத்த ஆப்ஷன்ல வந்து அதிகமான நம்பர் வந்து 5. ஸோ 5 தொகுதியில தமிழ்நாட்டுல நின்று 5 தொகுதியிலுமே எம்எல்ஏவாகி, 5 தொகுதியிலுமே அமைச்சராகி, 5 தொகுதியிலுமே முதல்வர் ஆவார் மேடம்.
5 தொகுதியிலும் முதல்வர் ஆவாரா?
ஆமா மேடம், என்ன எங்க தளபதி அந்த மாதிரி சும்மா ஃபயரா பேசியிருப்பாரு.
சூப்பர்ப்பா. ஓகே, ஆப்ஷன் டி லாக் பண்ணிடலாமா?
கரெக்ட் மேடம்.
Okay, computer ji lock option D 5.
பண்ணிடலாம்.
Wow, சரியான பதில சொல்லிருக்கீங்க.
எங்க Bussy Anand சொன்னீங்க மேடம்.
ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமாப்பா, ஒரு போட்டியாளர் ஒரே சமயத்துல 2 தொகுதியில மட்டும் தான் நிக்க முடியும்.
ம்.
ஆனா உங்க தலைவர் தான் தற்கூரித்தனமா 5 தொகுதியில நிப்பான்னாரு. ஆனா இத உங்க Bussy Anand இருக்காரே பொதுச் செயலாளர், அவரும் ஒரே சமயத்துல 4-5 தொகுதியில நிப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது மேடம். ம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்களை கூட வச்சுக்கிட்டு நீங்க எப்படிப்பா ஜெயிப்பீங்க?
மேடம் அதெல்லாம் தெரியாது. நாங்க தற்கூரி ஆகணும். இப்ப நான் தற்கூரி ஆயிட்டேன்ல.
தற்கூரி ஆயிட்டப்பா.
தற்கூரி தானே?
பா, நீ இந்த பட்டம் கொடுத்தா மட்டும் இல்ல, பட்டம் கொடுக்கலன்னா நீ தற்கூரி தான்ப்பா.
ம். எதை வச்சு சொல்றீங்க?
இந்த இது எப்ப கழுத்துல போட்டியோ அன்னையில இருந்து நீ தற்கூரிப்பா.
மேடம் இது ஒண்ணும் துண்டு இல்ல, எங்களோட அடையாளம்.
வாயில கொசு பூந்துருச்சுப்பா. சொல்லுங்க, விசில் அடிச்சா வேலாயுதம் 3 கேள்விகளுக்கும் சரியான பதில சொல்லி இந்த பட்டத்தை வாங்க போறீங்க. இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
மேடம் எனக்கு வந்து ரொம்ப பேஜாரா இருக்கு மேடம். அதனால வந்து இந்த சந்தோஷத்தை வந்து எங்க ஊர் விழுப்புரத்துக்கு போய் எல்லா குழந்தைங்களுக்கும் விசில் வாங்கி கொடுத்து சும்மா ஊதி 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 சத்தத்தை வந்து நிலாக்கி அனுப்ப வைக்க போறோம் மேடம். அந்த அளவுக்கு
நீ கெட்டது மட்டும் இல்லாம குழந்தைங்களையும் கெடுக்கணும்னு நினைக்கிறேன்.
மேடம். அவங்க தான் வருங்கால வாக்காளர்கள். அவங்க தான் இந்த அணில் கட்சியோட இரும்பு தூண்களா வளருவாங்க. ம்.
போதும்பா போதும், இந்தா பட்டத்தை போடி, கிளம்பு கிளம்பு.
நன்றி மேடம், நன்றி.
அப்படியே விசில் அடிச்சுக்கிட்டே விழுப்புரம் வரைக்கும் போய் சேரு. ச்சே, எங்க இருந்துடா புடிக்கிறீங்க இவனுங்கெல்லாம்? மக்களே, இன்னைக்கு சிறந்த தற்கூரி யாரு அப்படின்றத பார்த்தோம். இதுல விசில் அடிச்சா வேலாயுதம் தான் நான் சிறந்த தற்கூரி அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இது பனையூர் வில்லாஸ் வழங்கும் உங்களில் யார் சிறந்த தற்கூரி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.